ஐயா, பல சிவாலயங்கள்ல வந்து நந்தி வந்து கொடிமரம், பலிபீடம் அப்படி இருக்கு. அப்ப நந்தி வந்து வலது கால ஊன்றி இருக்குது. சில சிவாலயங்கள்ல வந்து இடது கால ஊன்றி இருக்குது. ரொம்ப அரிதான சில சிவாலயங்களை பார்த்ததுல நேரா பார்த்தது. அதை பத்தி
எப்படியாவது கோயிலை பற்றி ஏதாவது பேசி எவனாவது கமாண்டில் திட்டி நம்மளை வந்து ஐயோ உனக்கு என்ன தெரியும்னு கேட்க, அவனுக்கு நான் பதில் போட, அவன் ஊட்டி கொடைக்கானலேருந்து கிளம்பி வந்து என்னை உதைக்க, அதாவது நந்தி கோயில் ஆலயங்களை சிவாலயங்களில் நந்தி இருக்குது. நந்தி வலது கால் போட்டிருக்கோம், இடது கால் போட்டிருக்கோம். சில கோயிலில் நந்தி நகர்ந்தே இருப்பார். இப்போ நாம் இந்த இடத்துல நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த நந்தினா என்ன பொருள் அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு படித்தவங்க வேதம், சாஸ்திரம், இன்னும் பல பல நூல்கள் வேற வேற அர்த்தம் சொல்லுது. நாம் நமக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ நாம் நந்தனார்கிட்ட போயிடணும். இந்த இடத்துல நந்தனார் என்ன சொல்கிறாரு? விலகாதோ சுவாமி மாடு விலகாதோ அப்படின்னாரு. நாம் என்ன சொல்கிறோம்? நந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவருக்கு என்னவா தெரிஞ்சிருக்குது? அது மாடு தானே? ஆமாம், மாடு விலகாதோ அப்படின்னாரு. ஏன் மாடு விலகுனா சாமி தெரிவார். நந்தி யாரை மறைச்சிருப்பாரு? இறைவனை மறைச்சிருப்பார். அப்போ ஒரு இடத்துல நந்தனார் கேட்குறாரு, மாடு விலகாதா சாமி அப்படின்னு. அப்போ ஈஸ்வரன் என்ன சொன்னாராம்? நந்தி விலகு. பரமபக்தன் அவன். நந்தனார் யாரு? பரமபக்தன் வந்திருக்கிறான், ரொம்ப தூரத்தில் நடந்து வேற வந்திருக்கிறான். பாவம் புள்ள என்ன பார்க்கணுன்னு, நீ நவரக்கூடாதா? அப்போ இவர் சொன்னாராம், பெரிய பெரிய ஞானிகள் மகான்கள் அவன் இவன்லாம் வந்தான், அப்பயே நான் நவரல, நான் ஸ்டடியாக தான் இங்கே தான் இருந்தேன், இவன் ஒரு ஆளு நவர சொல்றீங்க அப்படின்னு. டே, அவர்களுக்கு நான் எங்கே இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், என்னவாகெல்லாம் இருக்கிறேன்னு தெரியும். ஆனால் இவனோ படிக்காத பாமர புள்ள, அதனால நவருன்னாராம். கேட்கல. ஈஸ்வரனும் கோவம் வந்து போச்சு. நந்தி நவரு அப்படின்னாரு. தலைவர் என்ன சுவாமியை அம்மா கோபம் ஆகிட்டாருன்னு நவுந்துட்டார்.
அப்போ இறைவனை பார்த்து தொழுதுட்டார். அப்போ நந்தனார் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கணும். வேதமும் அதே விஷயத்த சொல்லுது. என்ன அப்படின்னா, மாடு என்ற சொல்லுக்கு பெரும் செல்வம்னு ஒரு பொருள் உண்டு. என்ன பொருள்? பெரும் செல்வம் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இது வேத வாக்கியம். ஆனால் இந்த இடத்துல அறிவுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னது? அறிவு. அறிவு விலகினாதான் அறிவுக்கு அறிவாகிய ஆண்டவர் தோன்றுவார். vallalar சொன்னது. யார் சொன்னது? vallalar சொன்னது. இப்ப இருக்கிற இந்த அறிவை வச்சுக்கிட்டு நாம அவரை பார்க்குறோம். ஆண்டவன் நம் கண் முன்னாடி இருக்கிறாரு. ஆனா தென்படுகிறாரா? எப்படி இருக்காரு பாருங்க. சூரியனா, காற்றா, மழையா, நீரா, நெருப்பா, ஆகாயமாகலாம் இறைவன் இருக்காரு. ஆனால் அவரை நம்மால் பார்த்து அன்பு காட்டி அருளை பெற முடியுதா? முடியல. அப்ப நமக்கு இருக்கிற அறிவு, இந்த அறிவு நீங்கினால், விலகினால் இறைவன் அறிவுக்கு அறிவு ஊட்டிய ஆண்டவன் என்ன பண்ணுவாராம்? தோன்றுவார். இதுக்கு நந்தி விலகுதல்னு ஒரு அர்த்தம் உண்டு. மற்றொன்று, வேதம் சொல்வது நம்மிடம் இருக்கின்ற சுகம், செல்வம், இன்னும் ஏனைய ஏனைய விஷயங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு. இவையெல்லாம் இந்த உலகம் பெரும் செல்வம். இந்த உலகம் என்னது சொல்லுங்க? என்னது? பெரும் செல்வம். இந்த உலகத்தை நீக்கினால் ஆண்டவன் தெரிவான்னு அர்த்தம். இன்னொன்னு என்னது? இந்த உலகத்தை நீக்கினால் ஆண்டவன் விலகினால். நாம் என்ன சொல்றாங்கன்னா, சிம்பிளா உங்களை எல்லாம் புறம்போக்குங்கிறாங்க. கோவம் வருதா? அப்படி இல்லை. புறம் என்னது? புறம் என்றால் உலகுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இந்த உலகை நீக்கினால் அகம் ஆண்டவன் இருக்கும் குடிலாக மாறிவிடும். என்னவா மாறும்? இன்னும் வாயில வர மாட்டேங்குது. பசி வந்து போச்சு இல்லை? பசி வந்தால் பத்தும் பறக்கும். கல்வி, gnanam, பேரு, திறமை, பலம், பணக்காரன், ஏழை, படித்தவன் படிக்காதவன், இந்த மாதிரி என்ன இருக்குமா? பத்தும் பறந்து போகும். மணி என்னப்பா? 12:30. அப்போ என்ன லஞ்ச் டைம் வரணுமா? வரல. சரி. அப்போது இந்த விலகுதல் அப்படின்னா நகர்தல்னு ஒரு அர்த்தம். அந்த நகர்தல்ங்கிறது நமக்கு நந்தனார் சொன்னது என்னது? அறிவு விலங்கு, அறிவு விலகி போகிறது. வேதம் சொல்றது உலகம் விலகி போறது. இது விலகினால் ஈஸ்வரன் தெரிவார். யார் தெரிவார்? ஈஸ்வரன் தெரிவார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் ஐயர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லுவாங்க, மாட்டுப்பொண்ணுன்னு சொல்லுவாங்க. என்ன பேரு? மாட்டுப்பொண் அப்படின்னா என்ன? பெரும் செல்வம் உடையவள் அப்படின்னு அர்த்தம். பெரும் செல்வம் உடையவள், சரஸ்வதி, மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? வேறு வலது கால் போட்டிருக்கிறது, இடது கால் போட்டிருக்கிறது, நேராக இருக்கிறது, இதுக்கு என்ன அர்த்தம்னா சூரியனில் சாய்ந்தது, சந்திரனில் சாய்ந்தது, ரெண்டும் மட்டும் நின்றது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சூரியனில் சாய்ந்தது, சந்திரனில் சாய்ந்தது, நேராக இருந்தது. தவறு செய்துவிட்டு அறிவால் திருத்திக் கொள்பவன், அறிவையில் வைத்துக்கொண்டு மனதை திருத்திக் கொள்பவன், ரெண்டத்தையும் விட்டு விட்டு அருளாக நிற்பவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வேற.